ஹாய், இன்னைக்கு ஒரு மினி vlog பார்த்துடலாமா? இது வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி எடுத்த vlog தான். மொதல் நாள் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், என்னோடய பர்த்டேக்கு என்னோடய ஹஸ்பண்ட் இன்னொரு சர்ப்ரைஸ்மே பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓடிஜி தான். நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. 1 மந்த்துக்கு முன்னாடி தான் அவங்கக்கிட்ட நான் கேட்டிருந்தேன். கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, 1 or 2 months கழித்து நான் கண்டிப்பாக வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு விட்டுட்டேன். அது என்னோடய பர்த்டேக்கு கிஃப்டாக வரும்னு நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ரொம்ப ஹாப்பி. ஓடிஜியை பார்த்த பிறகு கேக் செய்யாமல் இருந்துருவோமா சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டைம் ஓடிஜியில் கேக் பேக் பண்ண போகிறேன். சாக்லேட் கேக் தான் பேக் பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஆல்ரெடி ஒரு 2 டைம்ஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து ஓடிஜியில் பண்ணதில்லை, குக்கரில் பண்ணியிருக்கேன். நல்லாவே வந்துச்சு. சரி இப்போயும் அதே மெத்தட் தான் பண்ணேன். பண்ணுனா எனக்கு வந்து கேக் வரலை. நான் செஞ்சது என்னமோ கேக் தான், பட் எனக்கு கிடச்சது ப்ரௌனி. என்னடா மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னு பார்க்குறப்போ baking powder and baking soda போடவே மறந்துட்டேன். சரின்னு சொல்லிட்டு ப்ரௌனியும் நல்லா தான் வந்துருந்துச்சு. மேலே க்ரிங்கிள் டாப்லாம் அவ்வளோ சூப்பராக வந்துருந்துச்சு. உள்ளேயுமே அவ்வளோ ஃபன்ச்சியாக இருந்துச்சு. சரி கேக் பண்ணுறோன்னு சொல்லிட்டு சுகர் சிரப்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். கோகோ பவுடர் போட்டு கொஞ்சம் சாக்லேட்டுமே மெல்ட் பண்ணி வச்சுருந்தேன், ட்ரெஸ்ஸிங் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு. அது வந்து கேக் டின்னில் போட்டு பண்ணனால ரொம்பவே பெரிய பீஸ் இருந்துச்சு. அதனால நல்லா கட் பண்ணிவிட்டு உள்ள ட்ரெஸ்ஸிங் கொடுத்துட்டேன். மேலே இருந்த க்ரிங்கிள் டாப்லாம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்து சாக்லேட் கூட போட்டு கொஞ்சம் சுகர் சிரப்பும் ஆட் பண்ணி நல்லா அதையும் ஒரு லேயர் மாதிரி கொடுத்துட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. தம்பியுமே நல்லா விரும்பி சாப்பிட்ருந்தான். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் போட்டுருங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் தான் நான் அதுக்கடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவாக இருக்கும். ப்ளீஸ் அதனால உங்கள் சப்ஸ்கிரைப்பை நம்ம யூடியூப் சேனல் கொடுத்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கடைசியாக பேக்கிங்லாம் பண்ணிவிட்டு கிச்சனை பார்க்கும்போது எனக்கு இந்த டைலாக் தான் தோணுச்சு.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
இனி ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.